அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி Trump வெளிப்படையாக எச்சரிச்சிருக்கிறார், நீங்க அமெரிக்காவுக்கு எதிராக சில திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது ஒருபோதும் ஒர்க் அவுட் ஆக நாங்க விட மாட்டோம். எங்களுக்கு எதிராகவே நீங்க பிரிக்ஸ் மாநாட்டுல மிக முக்கியமான மூன்று தீர்மானங்களை போட்டிருக்கிறீங்க, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாம அமெரிக்கன் டாலரை ஒட்டுமொத்தமா அழிக்கிறதுக்கு நீங்க பண்ற வேலைகள் எங்களுக்கு தெரியும். இந்த கேமை நீங்க ஆட தயாராக இருந்தா நாங்களும் ஆட தயார், ஆனா இந்த கேம்ல நீங்க ஒருபோதும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு இந்தியா, ரஷ்யா, சீனா இந்த நாடுகளை பார்த்து, குறிப்பாக பிரிக்ஸ் நாடுகளை பார்த்து எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த பிரிக்ஸோட சேர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் பத்து சதவீத வரியை நான் உயர்த்த போறேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். ஏன், எதுக்காக பிரிக்ஸ் மாநாடு முடிஞ்சு முக்கியமான மூன்று தீர்மானங்களை வெளியிட்ட உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அமெரிக்கா இவ்வளவு பதட்டமாகறாங்க? கடந்த தொண்ணூறு நாட்களாக உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு இந்த அமெரிக்கா இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ங்கிற பேர்ல கெடு விதிச்சிருந்தாங்க. இந்த கெடு இன்றோடு முடியுது. ஆனா இன்னும் ஒரு மாசம் நாங்க நீட்டிக்கிறோம்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல எதுக்காக திடீர்னு இந்த பத்து பர்சன்ட் டேரிஃபை அமெரிக்கா அவசர அவசரமா வெளியே கொண்டு வந்தாங்க? அமெரிக்காவுக்கு எதிராக வெளிப்படையாக பிரிக்ஸ் மாநாட்டில் கொண்டு வந்த மூணு தீர்மானங்கள் என்னென்ன? இந்த தீர்மானத்தை ஒட்டி அமெரிக்காவுக்கு நடக்க போற மிக மோசமான பின்விளைவுகள் என்னென்ன? பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு தன்னுடைய மீட்டிங்கை முடிச்சுட்டு முக்கியமான டிக்ளரேஷனை வெளியிட்ட உடனே அமெரிக்கா ரொம்ப பதறிடுச்சு. என்னடா இவங்கெல்லாம் உட்கார்ந்து இவ்வளவு முக்கியமான முடிவுகளை தன்னிச்சே எடுக்கிறாங்க அப்படின்னு பயந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி Trump ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. குறிப்பாக அது வெறும் ட்வீட்டு கிடையாது, அபிஷியல் டிக்ளரேஷன். உங்க மேலெல்லாம் நாங்கள் பத்து பர்சன்டேஜ் வரியை கூட்ட போறோம். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி டேரிஃப் இருக்கு பார்த்தீங்களா, குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து இந்த கூட்டத்தில் கலந்துகிட்ட நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க, அமெரிக்கா அந்த பொருளை இறக்குமதி பண்ணுது, இந்த இறக்குமதிக்கான வரியை நாங்கள் அதிகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளையுமே ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ற டோன்ல மிரட்டி இருக்காரு Trump. ஓஹோ, அமெரிக்காவுக்கு எதிராகவே நீங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து கூட்டம் போட்டு முக்கியமான டிக்ளரேஷன் பண்றீங்களா, நான் உங்களை விட மாட்டேன், உங்களுக்கெல்லாம் வரியை நான் அதிகமாக போடுவேன், அது இமீடியட்டா பத்து பர்சன்டேஜ் கூட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் விட்டுருக்காரு. இந்த வரியை ஏத்துறது அப்படிங்கிறது விஷயம் அந்த பிரிக்ஸ் மாநாடுக்கு பிறகு கிடையாது. கடந்த மூணு மாசமாகவே உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய விவாதம் எதை பற்றி அப்படின்னா, Trump ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ரெசிப்ரோக்கல் வரி, அதாவது வந்து பரஸ்பர வரி அப்படிங்கிற பேர்ல எக்கச்சக்கமான வரியை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகள் மேல சுமத்தணும் அப்படின்னு சொல்லி மிக குறியா இருக்கிறாங்க. இந்த பட்டியலில் இந்தியாவும் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. இந்த வரி பஞ்சாயத்து எக்ஸாக்டா எப்ப துவங்குது அப்படின்னா, ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியான Trump என்ன பண்றாரு அப்படின்னா, எங்க நாட்டுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய வெளிநாட்டு பொருட்களுக்கு அந்த நாடு நாங்க அனுப்புற பொருளுக்கு என்ன வரி போடுதோ அதுக்கு இணையான வரியை நாங்க போடுவோம் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு அதை லிபரேஷன் டே ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு வேற சொன்னார். அதாவது அமெரிக்காவினுடைய லிபரேஷன் அப்படிங்கிறார். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவிலிருந்து ஒரு லெதர் ப்ராடக்ட் வந்து அமெரிக்காவுக்கு போகுதுன்னு வைங்களேன், அமெரிக்கா அதுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரி வந்து இறக்குமதி வரியாக சார்ஜ் பண்ணுறாங்க.
அதே போல அமெரிக்காவிலிருந்து ஒரு ஒரு மென்பொருள் சாஃப்ட்வேர் வந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்தியா நாற்பது சதவீத வரி போடுது அப்படின்னா இப்படியெல்லாம் போடக்கூடாது. நீங்கள் எங்கள் பொருளுக்கு நாற்பது சதவீதம் வரி போட்டீங்கன்னா நாங்கள் உங்கள் பொருளுக்கு நாற்பது சதவீத வரி போடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அல்லது பரஸ்பர வரி அப்படிங்கிறது. இது ஒரு பெரிய பட்டியலையே வந்து Trump வந்து ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டார். ஸோ அப்போ இங்கே வந்து பொருள் எந்த பொருளாக வேண்டுமானாலும் இருக்கலாம், நாம காரை கூட ஏற்றுமதி பண்ணலாம், அவங்க சாஃப்ட்வேரை கூட நமக்கு ஏற்றுமதி பண்ணலாம், பட் ஆனால் வரியை நாங்கள் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு செக்கை வந்து உலக நாடுகளுக்கெல்லாம் வச்சாங்க. அது குறிப்பாக இதுல மாட்டினது இந்தியாவுக்கு தான். இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் நாங்கள் வரி போடுவோம் அப்படின்னாங்க. இது இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, ஜப்பானுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், தென்கொரியாவுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், மியான்மருக்கு நாற்பது, லாவோஸுக்கு நாற்பது, இப்படி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. இதில் குறிப்பா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய எதிர் நாடாக எதிரி நாடாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய சைனாவுக்கும் வரி போட்டாங்க. இந்த வரி எல்லாமே தொண்ணூறு நாளுக்குள்ள நாங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ண போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம் அந்த வரி அப்படின்னாங்க. தொண்ணூறு நாள் அப்படிங்கிறது கரெக்டா இன்னைக்கு ஜூலை ஒன்பது இருக்கு பாத்தீங்களா, இந்த ஜூலை ஒன்பதோட அந்த டேட் வந்து முடியுது, தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா இல்ல இல்ல இன்னொரு ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்றோம். இந்த தொண்ணூறு நாள்ல எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் நாங்க வரி போட்டிருக்கோமோ, டேரிஃப் அதிகம் பண்ணியிருக்கோமோ, இந்த நாடெல்லாம் எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வந்து தனித்தனி ஒப்பந்தங்கள் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்தியா இது வரைக்கும் தனியாலாம் போய் எந்த ஒப்பந்தம் போடலை. பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரா இருக்கட்டும், இல்லை இந்தியாவினுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும், அதனுடைய பிரதிநிதிகளாக இருக்கட்டும், இவங்க கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட், இவங்க கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் பார்த்தா இது செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் இழுக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ அமெரிக்கா வரி போடுறேன்னு சொல்லி தொண்ணூறு நாள் கெடு கொடுத்துச்சு. அந்த கெடுவில் வரி போட முடியல, அதுக்குள்ள எல்லாரும் ஒப்பந்தங்கள் போட்டுக்குன்னு சொன்னாங்க. இன்னும் பல நாடுகள் ஒப்பந்தமே போடலை. ஸோ அப்போ இந்த வரி குறித்தான டீலிங் ஏற்கனவே கடந்த தொண்ணூறு நாளாக பஞ்சாயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா கடந்த வாரம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரிக்ஸ் மாநாடு நடக்குது. இந்த பிரிக்ஸ் மாநாட்டில் எடுத்த தீர்மானங்கள் தான் வந்து அமெரிக்காவை திடீர்னு கடுப்பாக்கி உடனே பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ண வச்சிருக்கு. அதாவது இருபத்தாறு பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ், சைனாவுக்கு நூத்தி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு ஒரு கம்பைல் பண்ணி இல்லை இல்லை இப்போதைக்கு பத்து பர்சன்டேஜ் டேரிஃபை வந்து நான் பிரிக்ஸ் மாநாட்டுக்கு பிறகு ஏத்துறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டல் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. நீங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிராக சதி வேலைகள் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி Trump மிரட்டல் வேலையை ஈடுபடுறாரு. அது யாரை சொல்றாரு அப்படின்னா இந்த பிரிக்ஸ் நாடுகளை தான். அந்த பிரிக்ஸ் பிரிக்ஸ்ங்கிற வார்த்தை நமக்கு புரியல. இந்த பிரிக்ஸ்னா என்ன அப்படின்னா Brazil, Russia, India, China, South Africa, இந்த அஞ்சு நாடு இருக்கு பாத்தீங்களா. இந்த அஞ்சு நாட்டினுடைய முதல் வார்த்தை தான் பிரிக்ஸ். பிரிக்ஸ் நாடுகள் அப்படிங்கிறது எப்படி நிறைய கூட்டமைப்புகள் இருக்கு. இப்போ ஏசியன் கூட்டமைப்பு இருக்கும், அதே மாதிரி நேட்டோ கூட்டமைப்பு இருக்கும், பல நாடுகளுடைய கூட்டமைப்பு மாதிரி பிரிக்ஸ் அப்படிங்கிறது வளரும் பொருளாதாரத்தை கொண்ட நாடுகளுடைய கூட்டமைப்பு.
இந்த கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே உருவாக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு நாடுகளும், அதாவது இந்தியா, பிரேசில், அது மட்டும் இல்லாம சைனா, ரஷ்யா, சவுத் ஆப்பிரிக்கா, இந்த நாடுகள் எல்லாமே நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக நாம் ஒரு கூட்டமைப்பா செயல்படணும் அப்படின்னு சொல்லி குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஒரு ஜாயிண்ட் டீமா ஃபார்ம் பண்ணி செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நாம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த அஞ்சு நாடுகள் மட்டும் கிடையாது, கடந்த சில ரெண்டு மூணு ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா பல நாடுகளும் உள்ள வந்து இணைச்சிட்டாங்க. இப்போ இது பிரிக் பிளஸ்ன்னு மாறிடுச்சு. ஏன்னா அஞ்சு நாடு மட்டும் கிடையாது, இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா எஜிப்து, எத்தியோப்பியா, யுஏஇ, அது மட்டும் இல்லாம ஈரான், இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சேர்ந்திருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன வாரம் மாநாடு நடந்துச்சு பாத்தீங்களா, இந்த மாநாட்டோட ஒட்டி இந்தோனேஷியாவும் சேர்ந்துருச்சு. இது மட்டும் இல்லாம இன்னொரு பத்து நாடு, Thailand, Malaysia, Cuba, Nigeria, Uzbekistan, Kazakhstan, இவங்க எல்லாரும் நாங்க பார்ட்னரா வர்றோம், ஒரு பார்ட்னர் ஸ்டேட்டஸ்க்கு வர்றோங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. ஸோ இப்போ அஞ்சு நாடு ஆரம்பிச்சது இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. இதை பார்த்து தான் அமெரிக்கா கடுப்பாகுது. இது மட்டும் இல்லாம இன்னும் ரொம்ப முக்கியமான அமெரிக்காவுக்கு க்ளோஸா இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இல்ல அமெரிக்காவுடைய கொஞ்சம் நெருக்கத்தை காமிக்கிற துருக்கியா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், அஜர்பைஸ்தானா இருக்கட்டும், இல்ல வெனிசுலாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நம்மளோட அதாவது பிரிக்ஸ் கூட்டமைப்போட சேர்றதுக்கான வேலைகள் இருக்காங்க. இப்ப நம்மளது பிரிக்ஸ் அப்படின்னு நம்ம ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம் அப்படின்னா, இது நேரடியாக அமெரிக்க ஐரோப்பிய பொருளாதாரத்துக்கு மாற்றாக இருக்கக்கூடிய சைனா, இந்தியா, ரஷ்யா இந்த பொருளாதார கட்டமைப்பு கொண்ட வளரும் நாடுகளை உள்ளடக்கிய ஒரு கூட்டமைப்பு. ஏன்னா உலக வர்த்தகத்தையே ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்துறது அமெரிக்கா தான். அவங்க டாலர்ஸ் தான் வேர்ல்டையே வந்து மொத்தமாக கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. உலக லெவல்ல எந்த வர்த்தகம் நடந்தாலும் டாலர் மதிப்பீட்டில் தான் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மொத்த உலக வர்த்தகத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய W T O, world trade organisation, இந்த டபிள்யூடிஓவா இருக்கட்டும், இல்ல ஐபிஆர்டின்னு சொல்லக்கூடிய உலக வங்கியா இருக்கட்டும், இல்ல இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த சர்வதேச அமைப்புகள் ஒட்டுமொத்தமாக ஐநா சபையிலிருந்து உலக வங்கி வரைக்கும் எல்லாமே அமெரிக்காவை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அவங்களுடைய வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட், அதாவது வெஸ்டர்னுடைய வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட், இந்த மேலை நாடுகளுக்கு, இந்த வளர்ந்த நாடுகளுக்கு ஏற்ற மாதிரியான பொருளாதார கட்டமைப்பு, வர்த்தக கட்டமைப்பை மெயின்டைன் பண்றதுக்காகவும் உருவாக்குறதுக்காக மட்டுமே இந்த நிறுவனங்கள்லாம் செயல்படுது. எங்களெல்லாம் நீங்க பொருட்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதுனால இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து உருவாகுது. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு எந்த அளவுக்கு போனாங்க அப்படின்னா, இந்த பிரிக்ஸுக்கான ஒரு தனி பேங்கை உருவாக்குற அளவுக்கு போனாங்க. எது வேர்ல்டு பேங்க் மாதிரி ஆல்டர்னேட் பேங்க், சைனாவை மையமாக வச்சு பீஜிங்ல. இது மட்டும் இல்லாம டாலருக்கு இணையான இன்னொரு கரன்சியை உருவாக்குறதுக்காக இந்த பிரிக்ஸ் வந்து ஏற்கனவே வந்து பிளான் பண்ணிச்சு. குறிப்பா ரஷ்யா தான் இதுல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. நாம டாலர்ல ட்ரேட் பண்ணக்கூடாது, முழுக்க முழுக்க நியூ ஆல்டர்னேட் கரன்சிக்கு போகணும் அப்படின்னு சொன்னப்ப இதையெல்லாம் பார்த்து அமெரிக்கா பயந்து நடுங்கினது யதார்த்தமான உண்மை. ஏன்னா இந்த நாடுகள் இருக்கு பாத்தீங்களா, பிரிக்ஸ் நாடுகள், இந்த நாடுகளுடைய மொத்த மக்கள் தொகை உலக மக்கள் தொகையில் நாற்பத்தைந்து சதவீதம். அது மட்டும் இல்லாம உலக ஜிடிபி ஒரு ஆண்டில் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய மொத்த உற்பத்தியில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய சார்ந்தது. ஸோ அப்போ இது வந்து ஒரு ஒரு வலுவான பொருளாதாரத்தை, வேகமாக ரொம்ப எனர்ஜெட்டிக்கான பொருளாதாரத்தை கொண்ட ஒரு நாடுகள். இந்த நாடுகளில் குறிப்பாக மக்கள் தொகை அதிகம். சைனால, இந்தியா மாதிரியான நாடுகளில் ரொம்ப மக்கள் தொகை அதிகம், மிகப்பெரிய நுகர்வு மார்க்கெட் இருக்கு.
அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பொருள் உற்பத்தி பண்ணாலும் சரி, எப்போ லாபம் வரும்னா அந்த பொருள் விற்றா தான் லாபம் வரும். அப்போ விற்கணும்னா அந்த பொருளை வாங்கி நுகரணும், கன்சியூம் பண்ணணும். கன்சியூம் பண்ணுறதுக்கு மார்க்கெட் வேணும், மார்க்கெட்டுக்கு மக்கள் வேணும். மக்கள் இருக்கக்கூடிய நாடு சைனாவும் இந்தியாவும் தான். ஸோ அப்போ இது மாதிரி மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய நாடு சைனா, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்த நாடுகள் எல்லாமே ஒரு கூட்டமைப்பாக மாறும்போது இவங்களுக்கு ஒரு பயம் வருது. பாகிஸ்தானோ பங்களாதேஷோ இன்னும் மாறலை, வெகு விரைவில் அந்த கூட்டமைப்புக்கு வர்றதுக்கு அவங்க வந்து உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த கூட்டமைப்பு உருவானால் அமெரிக்காவுக்கும் யூகேவுக்கும் அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளுக்கும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும். ஏன்னா அவங்க டாமினேட் பண்றாங்க இல்லையா ட்ரேடை, அந்த டாமினன்ஸ்லேருந்து அவங்க வெளியே போக வேண்டிய நிலைமை ஏற்படும். ஸோ எப்படியாவது இந்த பிரிக்ஸை வந்து டைலூட் பண்ணிடணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாள் அமெரிக்காவினுடைய கனவு. ஸோ இப்போ இந்த பிரிக்ஸ் இப்போ போன வாரம் நடந்த மாநாட்டில் மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை பேசின உடனே தான் அமெரிக்கா கடுப்பாகி பத்து பர்சன்டேஜ் டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. இந்த கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் உலகத்தின் சக்தி வாய்ந்த மூன்று தலைவர்கள் வரல. ஒன்று ஈரானினுடைய தலைவர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய தலைவர் ஜின்பிங், மூணாவது ரஷ்யாவினுடைய தலைவர் புட்டின். இப்போ ஜின்பிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாகவே அவர் வெளியவே பொது நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளாமல் இருந்தார். அது குறித்து நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம், ஏன் வந்து ஜின்பிங் வந்து வெளியே வரல அப்படிங்கிறது குறித்தான ஒரு விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. புட்டின் வந்து வெளியே வர முடியாது. குறிப்பாக அவர் பிரேசிலில் தான் அந்த கூட்டம் நடக்குது. பிரேசிலுக்கு அவர் வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிரேசில் வந்து இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் மெம்பராக இருக்கு. இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் மெம்பராக இருக்கிறதுக்கும் அவர் யாரு ரஷ்யாவினுடைய புட்டின் வர்றதுக்கு என்ன தொடர்பு அப்படின்னா, ரஷ்யாவினுடைய புட்டின் மேல இனப்படுகொலை கேஸை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் மெம்பராக இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் வெஸ்டர்ன் நாடுகளுக்கும் போறதுல சில சிக்கல்கள் இருக்கு. அதனால அவரும் வரல, ஈரான் அதிபரும் வரல. அதுக்கு பதிலாக ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இல்லை அதே சமயத்தில் சீனாவினுடைய பிரீமியராக இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டத்தில் மூன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டுச்சு. முதல் முடிவு என்ன அப்படின்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த யுத்தத்தில் அமெரிக்கா உள்ளே வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஈரானினுடைய அணுசக்தி துறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த துறை, அந்த நிறுவனங்கள், உற்பத்தி, இது மேல குண்டு போட்டு அதை அழிச்சாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க ரெண்டு வாரத்துல வெடிகுண்டு தயாரிச்சிருவாங்க, அதாவது அணுகுண்டை தயாரிச்சிருவாங்க, இது ஆபத்தானது அப்படின்னு சொல்லி அதை காரணம் காட்டி மூணு முக்கியமான சைட்ல குண்டு போட்டு மிக மோசமான சேதத்தை ஏற்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மக்களும், அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான ராணுவ அதிகாரிகளும் சயின்டிஸ்டும் இறந்திருக்கிறாங்க, மொத்தமா அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நேரடியாக ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு மக்கள் காயம்பட்டிருக்காங்க அந்த மூணு சைட்ல அமெரிக்கா போட்ட குண்டால. ஸோ அப்போ அமெரிக்கா ஏன் ஈரானுக்குள்ள போய் குண்டு போடுது? இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்துட்டு சண்டை, குறிப்பாக இஸ்ரேல் தான் முதல்ல ஈரானை தாக்குறாங்க, அதுக்கு பிறகுதான் ஈரான் இஸ்ரேலை தாக்குறாங்க. ஸோ அந்த சண்டையில இஸ்ரேலினுடைய அடாவடித்தனம், பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், இதை கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறத உலக நாடுகள் ஏற்கனவே கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் சேர்ந்து உள்ள இஸ்ரேலுக்காக ஈரானை தாக்குச்சு. இது உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலைகள் வந்துச்சு, எல்லாருமே எதிர்த்தாங்க. அதுக்கு பிறகு இது ஒரு டெம்பரவரியான சீஸ்ஃபயர் வந்து இப்போ ஓரளவுக்கு முடியிற இடத்துக்கு நின்றுட்டு இருக்கு. ஆனால் அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரானுக்கான சேதம் அப்படிங்கிறது ஒரு நியாயமான சேதம். ஏன்னா ஈரானுக்குள்ள வந்து இவங்க போட்டிருக்க குண்டு அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தானது. அந்த நாட்டினுடைய நியூக்ளியர் எனர்ஜி டிபார்ட்மெண்ட்டையே காலி பண்ணியிருக்கு. அவங்க வெடிகுண்டு தயாரிச்சதுக்கான எந்த அத்தாட்சியுமே இல்லை. எந்த இடத்துலையுமே ஈரான் அணுகுண்டு தயாரிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் கூட இல்லை. இதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அமெரிக்க தாக்குதல் முடிஞ்சதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பே ஒயிட் ஹவுஸ்க்கு லெட்டர் அனுப்பிச்சாங்க. என்னென்ன லெட்டர் அனுப்பிச்சாங்க அப்படின்னா, அந்த மூணு இடத்துலையுமே யுரேனியம் செறிவூட்டப்பட்ட அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இல்லை அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிலோ யுரேனியம் எங்க போச்சுங்கிற கேள்வி எல்லாம் வந்துச்சு. அப்போ ஈரான் அணுகுண்டே தயாரிக்கல, ஆனா நீங்க குண்டு போட்டு அவங்களுடைய எனர்ஜி கார்பரேஷன்ஸை அழிச்சிருக்கிறீங்க, இது மிகப்பெரிய தவறானதுன்னு சொல்லி தீர்மானங்கள் போடப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம காசா இருக்கு பாத்தீங்களா, காசா குறித்து அமெரிக்காவுக்கு சில திட்டங்கள் இருந்துச்சு. பாலஸ்தீனுடைய காசாவுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பல திட்டங்களை வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் என்ன பேசப்பட்டுச்சுன்னா, இல்ல இல்ல இந்த காசாவும் வெஸ்ட் பேங்கும் இது ரெண்டையும் இஸ்ரேல் பிடிச்சி வச்சிருக்கு, இது இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனுக்கு சொந்தமானது, பாலஸ்தீன் தனிநாடு அடையும் போது கண்டிப்பாக ஜெருசலத்தை வந்து தலைநகராக கொண்டு அமையும் போது இதெல்லாம் வந்து மாற்றி அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான தீர்மானத்தை வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல பேசினாங்க. இது எல்லாமே அமெரிக்காவுக்கு மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எல்லா வெப்பன்ஸையும் கொடுத்து காசா வெஸ்ட் பேங்கை கண்ட்ரோல் பண்ணி அங்கே மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தி பாலஸ்தீனிய மக்களை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நேர் எதிரான தீர்மானத்தை வெளிப்படையாகவே வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா ஈரானுக்குள்ள போய் தாக்குதல் நடத்தினதும் இஸ்ரேல் காசா பகுதியில் நடத்தக்கூடிய தாக்குதலையும் இன்டர்நேஷனல் சட்டங்களின்படி குற்றம் அப்படின்னு வந்து வெளிப்படையா பிரிக்ஸ் மாநாடு பேசியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். குறிப்பாக இந்த மாநாட்டில் பேசின ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, காசால இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சோறு கொடுக்கறதுக்கு பல வெளிநாட்டு அமைப்புகள், ஐநா அமைப்புகள், ரெஃப்யூஜ் அமைப்புகள் முயற்சிகள் செய்யும் போது அதை உடுக் அந்த அதை கொடுக்க விடாம தடுத்து அந்த மக்களை பட்டினி போட்டு சாகடிக்கிற வேலையை இஸ்ரேல் பார்க்குது. உலகத்திலேயே கொடூரமான செயல். யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் லைன்ல நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்காக நிற்கும் போது குண்டு போட்டு அந்த மக்களை கொலை பண்ணது இந்த இஸ்ரேல் அரசு தான். ஸோ அப்போ இது எல்லாமே ரொம்ப வலுவான கண்டனங்களுக்கு உரித்தாயிருக்கு. இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது டாரிஃப் இஷ்யூ. யூனிலேட்டரலா சில நாடுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பல நாடுகள் மேல சாங்ஷன் பண்றாங்க. அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை, அந்த நாட்டோட வர்த்தகத்தை வந்து நாங்கள் தடை பண்றோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இது வந்து சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. குறிப்பாக உலக வர்த்தக கழகத்துல நாம் எல்லாருமே மெம்பரா இருக்கோம். இந்த உலக வர்த்தக கழகம் பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சிருக்காங்க, சட்டத்திட்டங்களை வச்சிருக்காங்க. இதெல்லாம் எதையுமே பொருட்படுத்தாம மதிக்காம இப்படி பண்றது வந்து தவறானது அப்படிங்கறத வந்து மூணாவது தீர்மானமா போட்டிருக்காங்க. இந்த தீர்மானம் ஏன் போடப்பட்டுருச்சு அப்படின்னா, ஈரான் மேலையும் சரி ரஷ்யா மேலையும் சரி இந்த அமெரிக்கா சாங்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களோட எந்த விதமான வர்த்தக உறவும் வைக்காம ஏற்றுமதி இறக்குமதிக்கான தடை, பொருளாதார தடையை இந்த அமெரிக்கா விதிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரான் வந்து அணு ஆயுதங்களை உற்பத்தி பண்ணக்கூடிய நாடா இருக்கு அப்படின்னு சொல்லி ஈரான் மேல பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யா யுக்ரைனை போய் வந்து ஆக்கிரமிக்குது அப்படின்னு சொல்லி உக்ரைன் ரஷ்யா வார மையமாக வச்சு அந்த நாடு மேல வந்து சாங்ஷன்ஸ் எல்லாம் உருவாக்கி இருக்காங்க. இதனால பல பிரச்சனைகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக உலகம் முழுக்க வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக ரஷ்யாவை எப்படியாவது பொருளாதாரத்தில் பின்னோக்கி நகர்த்திடணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா இது மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த கூட்டத்தில் பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரிக்ஸ் மாநாட்டில் இது மாதிரியான யூனிலேட்டரலான டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், சாங்ஷன்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த மூணு தீர்மானங்களுமே பார்த்தீங்கன்னா நேரடியாகவே வந்து ட்ரம்ப்பை காயப்படுத்தியிருக்கு. அதனால தான் ட்ரம்ப் ஒரே அடி என்ன பண்றாரு அப்படின்னா, பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கெல்லாம் நான் வரி அதிகப்படுத்த போறேன், டாரிஃப் அதிகப்படுத்த போறேன், உடனே நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு மைய காரணம் ஒன்று இருக்கு. அது நமக்கு புரிஞ்சாதான் ட்ரம்ப்புக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது அப்படின்னு நமக்கு தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் ரஷ்யா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பிரிக்ஸ் நாடுகள் நாம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு கரன்சி உருவாக்கணும், டாலர்ஸை நாம நம்பக்கூடாது, டாலர்ஸ்ல நம்மளுடைய ட்ரேடே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வந்து டிக்ளேர் பண்ணுது. ஸோ இதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இதை பார்த்து அன்னையிலிருந்தே ரஷ்யா மேலே பயங்கரமான கடுப்புல அமெரிக்கா இருந்தாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் ரொம்ப முக்கியம். இப்போ இன்னைக்கு ரஷ்யாவுடைய புது கரன்சியோ இல்லை இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய புது கரன்சியோ டாலருக்கு ஆல்டர்னேட்டா வந்துருச்சு அப்படின்னா சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்கா மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படும். அதனால தான் நேற்று ட்ரம்ப் பேசுறாரு, டாலர் தான் என்னைக்கு கிங்கு, டாலருக்கு எதிர்த்தாப்புல நீங்க ஒரு விஷயத்தை பண்ணிருவீங்களா, உங்களை விட்டுருவோமா, இது வந்து யுத்தத்துக்கு நிகரானது அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு பேசியிருக்கிறார் அவர். இதுல நாம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, இந்த மோடி அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்லையும் சரி, அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய சக்திகாந்த் தாஸா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க India was not pursuing de dollarisation and that steps such as entering into a local currency trade agreement were intended to only de-risk Indian trade அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல நாங்க வந்து டாலருக்கு மாற்றாக வேற கரன்சிக்கெல்லாம் நாங்க போகல, இது இந்தியாவினுடைய வர்த்தகத்தை பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு அடி பின்வாங்குறாங்க. அப்ப ரஷ்யாவும் சீனாவும் ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தாங்க, நாம டாலருக்கு ஆல்டர்னேட்டாக வேற ஒரு கரன்சி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இந்தியா இதுல பின்வாங்கி ஒரு அடி பின்னாடி வந்திருக்கு. கேட்டா இந்தியாவினுடைய வர்த்தகம் பாதிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இன்னொரு விஷயம் இந்தியாவுக்கு என்ன அப்படின்னா, நாம பாட்டுக்கு ஆல்டர்னேட் கரன்சின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த இடத்துல சீனாவினுடைய கரன்சி வந்துடும் அப்படிங்கிற பயம் தான். இதை எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே ரஷ்யாவின் மீது பொருளாதார தடையை வந்து அமெரிக்கா கொண்டு வந்ததுக்கு பிறகு ரஷ்யாவினுடைய ஆயிலை இந்தியா வாங்குச்சு. அப்படி இந்தியா வாங்கும்போது ரஷ்யா வந்து டாலர்ஸை வந்து வாங்கிக்கல, டாலர்ஸுக்கு பதிலாக நீங்க சீன கரன்சிலேயே செட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்தியா ரெசிஸ்ட் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறு பில்லியன், இந்த முந்நூறு பில்லியன் ஃப்ரீஸ் ஆச்சு. அதாவது இந்தியா வந்து நாங்கள் டாலரில் பே பண்ண ரெடியாக இருக்கோம், ஆனால் சைனா கரன்சியில் பே பண்ண ரெடியாக இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தாங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனை அங்கே ஓடிக்கிட்டே இருக்கு. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான சிக்கல் என்ன அப்படின்னா, ஒரு ஆல்டர்னேட் கரன்சியை ரெடி பண்ணணும். ஆனால் அந்த கரன்சி சீனா கரன்சியாக இருக்கக்கூடாது அப்படின்னு இந்தியா நினைக்குது. சீனா இதை பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக இந்த வர்த்தகத்தை நம்மளுடைய கரன்சியில பண்ணி நம்மளுடைய ஆதிக்கத்தின் கீழே சர்வதேச வர்த்தகத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் ஐடியா இருக்கு. ஸோ அப்போ இந்த பிரச்சனை பிரிக்ஸுக்குள்ளேயே ஒரு பஞ்சாயத்தா ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா Trump வெளிப்படையாகவே நேற்று என்ன பேசுறாரு அப்படின்னா, இவங்க ஆல்டர்னேட் கரன்சியை உருவாக்கிடுவாங்க, அதை உருவாக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெளிப்படையாக ஒரு ஒரு மிரட்டல் தோணி விடுறாரு. Coalition was set up to degenerate and destroy the dollar அப்படிங்கிறாரு. இந்த கொயலேஷன் ஒரு பிரிக்ஸ் சொல்றாரு. இந்த பிரிக்ஸ் உருவாக்கப்பட்டதே எதுக்கு அப்படின்னா டாலர் அழிக்கிறக்காக தான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிரிக்ஸ் குறித்து வெளிப்படையாக பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, and that's okay if they want to play that game, but I can play that game too அப்படிங்கிறாரு. நீங்க ஒரு ஆட்டத்தை ஆடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதே ஆட்டத்தை நான் ஆட தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக இந்தியா போன்ற நாடுகளுக்கு இந்த டொனால்ட் Trump எச்சரிக்கை விட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா BRICS they are trying to do destroy the dollar so that another country can take over and be the standard, and we are not going to lose the standard any time. If we lost the world standard dollar, that would be like losing a war, a major world war. We would not be the same country any longer. We are not going to let that happen. The dollar is the king. We are going to keep it that way. If people want to challenge it, they can, but they are going to have to pay a big price, and I don't think any of them are willing to pay the price. அதாவது டாலருக்கு மாற்றாக வேற ஒரு கரன்சி அப்படிங்கிறது ஒரு உலக யுத்தத்துக்கு சமமானது. இந்த கேமை அவங்க ஆட நினைச்சாங்க அப்படின்னா நம்மளும் ஆடலாம், ஆனா இந்த கேமை ஆடுறதுக்கு அவங்களுக்கு தைரியம் கிடையாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக உலக நாடுகளை எச்சரித்திருக்கிறார். ட்ரம்பினுடைய இந்த எச்சரிக்கை பத்து பர்சன்டேஜ் இமீடியட்டா டேரிஃபை ஏத்துறேன் அப்படின்னு சொன்ன த்ரெட் இருக்கு இல்லையா, இந்த த்ரெட்டுக்கு பல நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில தான் நடந்துச்சு. பிரேசிலே வெளிப்படையாக பிரேசிலுடைய தலைவர், பிரிக்ஸினுடைய தலைவர் வெளிப்படையாக வந்து இதை எதிர்த்திருக்கிறார். உலக நாடுகளுடைய தலைவர், அது இந்தியாவா இருக்கட்டும், இல்லை சீனாவா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், இல்லை பல நாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது அமெரிக்காவை வீழ்த்துறதுக்கோ அமெரிக்காவை வந்து அழிக்கிறதுக்கான செயல் கிடையாது. இந்த வளரும் பொருளாதார கூட்டமைப்பினுடைய வேகமான பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த ட்ரேடை மொத்தமாக கட்டுப்படுத்துறதுக்கு நாம வந்து முழுக்க முழுக்க இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து ட்ரேடில் நடக்கக்கூடிய மொத்த டாலர் பங்களிப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஆல்டர்னேட் கரன்சிக்கு மாத்துறது இந்த பிரிக்ஸ் நாடுகள், குறிப்பாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் பிரேசிலுக்கும் மிகப்பெரிய பலனை கொடுக்கும், பொருளாதார லாபத்தை கொடுக்கும். நாங்க எங்களுடைய வர்த்தகத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக, எங்களுடைய வர்த்தகத்தினுடைய மதிப்பை கூட்டுவதற்காக, நாங்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக, ட்ரேட் டெபிசிட்டை மொத்தமாக ஒழிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு கரன்சியை உருவாக்க நினைக்கிறது எப்படி வந்து அமெரிக்காவுக்கு எதிரான யுத்தம் அப்படின்னு வந்து வெளிப்படையாக கேட்டிருக்கிறார். எது எப்படியோ இந்தியா, சீனா, ரஷ்யா இவர்களுடைய கூட்டமைப்பு, இந்த பிரிக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கள் தீர்க்கப்பட்டு இவங்க உறுதியா நின்று ஒரு ஆல்டர்னேட் கரன்சியை டாலருக்கு பதிலாக உருவாக்கினால் இந்த உலக ஒழுங்கே மாறும், ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டரே வரும். குறிப்பாக ஆசியாவை மையமாக வைத்து ஒரு புதிய ஒழுங்கு, அதாவது உலக ஒழுங்கு உருவாவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கண்டு பயந்த அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் நேட்டோ நாடுகளும் மிக வெளிப்படையாகவே இதுக்கான கண்டனங்களை வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் ரஷ்யா, சைனா, இந்தியாவினுடைய அடுத்த நகர்வு என்ன என்று.